Hi friends, sports பற்றின செய்திகளை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Cricket Channel Subscribe பண்ணுங்க. இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான நான்காவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி வந்து முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்கள் அடித்த போதிலும் ஆஸ்திரேலிய அணி வந்து ஒரு அசால்ட்டாக வந்து அந்த ரன்னை வந்து சேசிங் பண்ணிட்டாங்க. இது வந்து உலகக்கோப்பை நெருங்கி வந்துட்டு இருக்க இந்த நிலைமையில இந்திய அணியினருக்கு ஒரு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது பற்றி பேசியிருக்கிற இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரரான பிஷன் சிங் பேடி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மகேந்திர சிங் Dhoni தான் இந்தியாவுக்கு பாதி கேப்டன், விராட் Kohli மீதி கேப்டன் தான். மகேந்திர சிங் Dhoni இல்லைனா இந்திய அணி வந்து இப்படிதான் ஒரு மோசமான தோல்வியை வந்து தழுவும். அதை வந்து எல்லாருமே உணர்ந்துக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த கடைசி இரண்டு ஒரு நாள் போட்டிகள்ல மகேந்திர சிங் Dhoni க்கு ஓய்வு கொடுத்தது வந்து ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நாம இப்போ பார்ப்போம். இது பற்றி பேசியிருக்கிற அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விராட் Kohli ஒரு நல்ல பேட்ஸ்மேனாகவே இருந்தாலும் கூட அவர் வந்து ஒரு கேப்டனா வந்து இன்னும் முதிர்ச்சி அடையல. Dhoni கிட்ட இருந்து இன்னும் நிறைய விஷயங்களை அவர் கத்துக்கணும். முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு ரன்களை அடித்த போதிலும் அதை வந்து அவங்களுக்கு டிஃபெண்ட் பண்ண தெரியல. சுழற்சி முறையில பந்து வீச்சை கொடுக்காம தவறான ஒரு பந்து வீச்சு முறையை வந்து விராட் Kohli ஏற்படுத்திட்டாரு. அதுதான் வந்து தோல்விக்கு ஒரு முக்கிய காரணமே. ஒரு வலுவான பார்ட்னர்ஷிப் உருவாகும் போது எப்படிப்பட்ட ஒரு பந்து வீச்சை வந்து நம்ம களத்துல செயல்படுத்தணும் அப்படிங்கிறத விராட் Kohli வந்து இன்னும் சரியாவே புரிஞ்சுக்கல. அதே அந்த இடத்துல மகேந்திர சிங் Dhoni விக்கெட் கீப்பராக இருந்திருந்தா கண்டிப்பாக விராட் Kohli க்கு ஒரு அறிவுரையை கொடுத்திருப்பாரு. அதன் மூலமா அந்த பார்ட்னர்ஷிப் உடச்சிருந்தா இந்திய அணி வந்து கண்டிப்பாக அந்த போட்டியில வந்து வின் பண்ணியிருப்பாங்க. இந்த விஷயத்த கேப்டன் விராட் Kohli யும் சரி, துணை கேப்டன் Rohit சர்மாவும் சரி, அவங்க வந்து களத்துல சரியா செயல்படுத்த முடியல. அவங்க வந்து கேப்டனா இன்னும் நிறைய விஷயங்களை கத்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்திய அணியின் சுழற்பந்து வீச்சாளர்கள் மகேந்திர சிங் Dhoni ஸ்டெம்புக்கு பின்னால இல்லாத காரணத்தினாலதான் இருபது ஓவர்களை வீசி நூத்தி நாற்பது ரன்களுக்கு மேல வந்து விட்டு கொடுத்திருக்காங்க. இதுவே வந்து தோல்விக்கு ஒரு முக்கிய காரணமா அமைஞ்சிருக்கு. இதுல இருந்தே நம்ம மகேந்திர சிங் Dhoni யோட வேல்யூ வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து பிஷன் சிங் கேடி வந்து சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.